கூடலூர் அருகே சுற்றுலா பயணிகளின் அட்டகாசத்தால் மிரண்டு போன காட்டு யானைகள் வாகனங்களை துரத்தின. யானைகள் தாக்குதலில் ஈடுபட முயன்றதால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள முதுமலை பகுதியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினமும் வருகின்றனர். இயற்கையை அனுபவிக்க வரும் சுற்றுலா பயணிகள் காட்டு யானைகளுக்கு பல்வேறு துன்பங்களை கொடுக்கின்றனர். இதனால் மிரண்டு போகும் காட்டு யானைகள் சாலைகளில் செல்லும் வாகனங்களை தாக்க முற்படுகின்றன.
நாங்கள் வந்து தெப்பக்காட்டிலேருந்து கூடலூர் போயிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி வர வழியில் வந்து திடீர்னு வந்து யானை கூ கும்பலாக வந்துருச்சு. வந்திருந்தோம் ஒரு யானை மட்டும் மிஸ் ஆகி ரோட்டுக்கு வந்துருச்சு. ரோட்டுக்கு வந்திருந்தோம் பைக்காரங்க அந்த மாதிரியெல்லாம் வ வந்துட்டு இருந்தாங்க. வந்திருந்தோம் ஒரு ஜீப்கார் ஹெல்ப் பண்ணி ஃபாரஸ்ட்காரை கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணி வந்து யானை வந்து துரத்தி விட்டாங்க. இல்லைன்னா பைக்காருக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க. இதனால வந்து ஒன் ஹவர் வந்து ஆப்போசிட்ல போக முடியல, வர முடியல, அதனால டிராஃபிக் ஆயிடுச்சு.